வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். எழுபத்தைந்து டிஜிட்டல் வங்கி அலகுகளை இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி. நிதி நடைமுறையை வலுப்படுத்த மேலும் ஒரு நடவடிக்கை. மின்சார சட்டத்திருத்த மசோதாவை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும். மாநில எரிசக்தித்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் அமைச்சர் செந்தில் பாலாஜி வலியுறுத்தல். ஆவின் நிறுவனத்தின் ஆரஞ்சு பால் பாக்கெட் விற்பனை நிறுத்தப்படுவதாக வந்த தகவல் உண்மைக்கு புறம்பானது. அமைச்சர் நாசர் விளக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எம் எல் ஏக்கள் கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இன்று மாலை நடைபெறுகிறது. ஆசிய கோப்பை மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி. ஆசிய கோப்பையை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பை போட்டிகள் இன்று தொடக்கம். முதல் சுற்றில் இலங்கை, நமீபியா மற்றும் நெதர்லாந்து, ஐக்கிய அரபு அமீரக அணிகள் மோதல். இனி விரிவான செய்திகள். சென்னை ராயப்பேட்டையில் தமிழக அரசு சார்பில் நடத்தப்பட்ட தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் ஒரு லட்சமாவது பணி நியமன ஆணையை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். மேலும் கொளத்தூர் தொகுதியில் வேலைவாய்ப்பு முகாம் நடத்த அமைச்சர்களுக்கு வேண்டுகோள் விடுத்த அவர், இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் வேலைவாய்ப்பு முகாம் நடத்த வேண்டும் என்றும், இளைஞர்களின் தகுதிக்கேற்ற வேலைவாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் என்றும் தெரிவித்தார்.
நான் இப்போ அமைச்சரிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்க போகிறேன். என்னை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி கொளத்தூர் தொகுதி, அந்த தொகுதியிலே நீங்கள் விரைவாக நடத்த வேண்டும். அந்த வேண்டுகோளை அந்த தொகுதியின் சார்பில் உரிமையோடு நான் இந்த நேரத்தில் எடுத்து வைக்க விரும்புகிறேன். நான் மட்டும் இல்லை, சேகர் பாபுடைய துறைமுகம் தொகுதியிலும் நடத்த வேண்டும். ஆக எங்களுடைய ரெண்டு தொகுதிகள் மட்டுமல்ல, ஏற்கனவே அறுபது இடங்கள் நடத்தியிருக்கிறேன்னு சொன்னார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் நீங்கள் நடத்த வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருங்கிற அந்த முறையில் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள்.
யார் எந்த நாட்டிற்கு சென்றாலும் வெளிநாடு வாழ் நலத்துறையில் பதிவு செய்து செல்லுமாறு அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வலியுறுத்தியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
யாரும் எந்த ஏஜென்ட்டோடு போனாலும் எந்த இடத்துக்கு போகிறோம், எந்த நாட்டுக்கு போகிறோம், எந்த கம்பெனிக்கு போகிறோம், எவ்வளோ சம்பளத்துக்கு போகிறோம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுன்னு போங்க. அரசில் ஒரு பதிவு பண்ணிட்டு போங்க. அப்போ தான் அவங்கள தொடர்பு கொள்வதுக்கு சரியாக இருக்கும் என்பதுதான் தொடர்ந்து அரசு சார்பாக, மாண்புமிகு முதலமைச்சர் சார்பாக அதை வலியுறுத்தி வருகிறோம்.
ஹிந்தி திணிப்பை கண்டித்து மாநிலம் முழுவதும் திமுக இளைஞரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை, மதுரை, திருச்சி, கோவை உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற போராட்டத்தில் ஹிந்தி திணிப்பு மற்றும் ஒரே பொது நுழைவுத் தேர்வு திட்டத்தை மத்திய அரசு கைவிட வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்ட மேடையில் பேசிய திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்கு சிறந்த துவக்கமாக இருக்கும் என்று தெரிவித்தார்.
ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களே, நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பது போல முன்னாடி மாதிரி இங்கே நடந்து கொண்டிருப்பது அதிமுக ஆட்சி அல்ல. இப்பொழுது முதலமைச்சராக இருப்பவர் திரு எடப்பாடி பழனிசாமியோ திரு ஓ பன்னீர்செல்வமோ அவர் அல்ல. தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் எங்களுடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். நாங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது இப்பொழுது வெறும் ஆர்ப்பாட்டம் தான் நடத்தி இருக்கிறோம். இதை போராட்டமாக மாற்றுவோமா இல்லையா என்பது உங்களுடைய கைகளில் உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முக்கியமான கொள்கையில ஒண்ணு இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற கொள்கை. அதிலிருந்து நாங்கள் சற்றும் விலக மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஆவினில் ஆரஞ்சு நிற பால் பாக்கெட் விற்பனையை நிறுத்துவதாக வந்த தகவல் உண்மைக்கு புறம்பானது என்று அமைச்சர் நாசர் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆவின் நிறுவனத்தில் ஆரஞ்சு நிற பால் பாக்கெட் விற்பனையை நிறுத்தி சிவப்பு நிற பாக்கெட் விற்பனையை ஊக்கப்படுத்துவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருந்தார். இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள பால்வளத்துறை அமைச்சர் நாசர், சிவப்பு நிற பால் பாக்கெட் வாங்க யாரையும் நிர்பந்தம் செய்யவில்லை என்று கூறினார். மின்சார சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற வேண்டும் என மத்திய அமைச்சர்கள் மாநாட்டில் அமைச்சர் செந்தில் பாலாஜி வலியுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் ஆர் கே சிங் தலைமையில் மாநில எரிசக்தித்துறை அமைச்சர்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய தமிழக மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, சுரங்கங்களில் இருந்து நிலக்கரியை கொண்டு செல்ல கூடுதல் ரயில் பெட்டிகளை ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். மழை வெயிலில் நெல் மூட்டைகள் வீணாகுவதை தடுப்பதற்காக தமிழகத்தில் இருபது இடங்களில் இருநூற்று முப்பத்தி எட்டு கோடி மதிப்பில் சேமிப்பு குடோன் கட்டப்பட்டு வருவதாக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடைபெற்ற உணவு திருவிழாவில் பங்கேற்ற பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நூற்றி மூணு இடங்களில் திறந்த வெளி சேமிப்பு கிடங்கு தமிழ்நாட்டில் இருக்குது. அதையெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாது என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வலியுறுத்தி சுமார் மூன்று லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட செமி குடோன் கட்டுவதற்கு சுமார் இரநூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இருபது இடங்களில் ஒவ்வொரு இடத்திலும் இரண்டு க இரண்டு செமி குடோன், மூன்று செமி குடோன் என்று பல்வேறு இடங்களிலே இன்றைக்கு சேமிப்பு குடோன் கட்டப்பட்டு வருகிறது. அது நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே பயன்பாட்டுக்கு வந்துடும். அதோட மூன்று லட்சம் மெட்ரிக் டன் கட்ட போகிறோம்.
தமிழக சட்டப்பேரவை அக்டோபர் பதினேழாம் தேதி கூடவுள்ள நிலையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெறவுள்ளது. அதில் சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், என்னென்ன பிரச்சினைகளை அவைக்குள் கொண்டுவர வேண்டும் என்பது குறித்து அறிவுறுத்தப்படவுள்ளது.
பள்ளிக்கல்வியின் தரத்தை மேம்படுத்தவும் நிர்வாக நடைமுறையை மேம்படுத்தவும் தனியாரை பள்ளிக்கல்வித்துறையில் அனுமதிப்பது மிகவும் ஆபத்தான செயல் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கூடாரத்திற்குள் தலையை நுழைத்துக் கொள்ள ஒட்டகத்தை அனுமதிப்பது போன்று தனியாருக்கு அரசு பள்ளிகளை திறந்துவிடக் கூடாது என்று அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். ஆட்சி கட்சியை தாண்டி முத்துராமலிங்க தேவரின் தங்க கவச விவகாரத்திலும் எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்வதாக ஓ பி எஸ் ஆதரவாளர் மருது அழகுராஜ் விமர்சித்துள்ளார். தங்க கவசத்தை இ பி எஸ் தரப்பிற்கு அளிக்கக்கூடாது என மதுரையில் உள்ள தனியார் வங்கியில் ஓ பி எஸ் ஆதரவாளர்கள் முறையிட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மருது அழகுராஜ், தேர்தல் ஆணைய விதிகளின்படி ஓ பன்னீர்செல்வத்திடம் தங்க கவசம் ஒப்படைக்கப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். திமுகவின் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் கபட நாடகம் என்றும் இதனை கண்டித்து பாஜக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவுறுத்தியுள்ளார்.
எட்டாம் அட்டவணையில் இருக்கக்கூடிய இருபத்தி இரண்டு மொழிகளையும் கூட ஆதார மொழிகளாக வைத்து அதன் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய போட்டி பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் ஹிந்தி மட்டும்தான் நீங்கள் படிக்கணும், ஹிந்தியில் மட்டும்தான் பரீட்சை எழுத வேண்டும் என்று எங்கேயும் சொல்லவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இல்லாத ஒரு விஷயத்தை மக்கள் மன்றத்திலே திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கோபத்தை குறைப்பதற்கு, மக்களை திசை திருப்புவதற்காக திமுகவினுடைய இளைஞர் அணி, மாணவர் அணி, வேறு வேறு அணிகள் எல்லாம் இணைந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள்.
சனாதன தர்மம், இந்து மதத்தின் அர்த்தம் குறித்த ஆளுநரின் பேச்சுகள் தகவல் அறியும் சட்டத்தில் வராது என்று தமிழக ஆளுநர் மாளிகை விளக்கமளித்துள்ளது. சனாதன தர்மம், இந்து மதம் உள்ளிட்ட விவரங்கள் குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பதிலளிக்க கோரி தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு சென்னையைச் சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் எஸ் துரைசுவாமி மனு அனுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியின் சார்பு செயலாளர் சி ரமாபிரபா, ஆளுநரிடம் எழுப்பிய கேள்விகள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வராது என்று விளக்கமளித்துள்ளார். ஓ பி எஸ் உடன் ஒன்றிணைவது குறித்து இ பி எஸ் தரப்பில் சில தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவது உண்மைதான் என்று ஓ பி எஸ் ஆதரவாளர் ஜே சி டி பிரபாகர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஓ பி எஸ் இணைப்பு குறித்து கட்சிதான் முடிவு செய்ய வேண்டும் என்று இ பி எஸ் ஆதரவாளர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். தந்தி டிவிக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார். சிதம்பரம் நடராஜர் கோயில் செயலாளர் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்ட தீட்சிதர்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டனர். சிதம்பரம் நடராஜர் கோயில் தீட்சிதர் குழந்தை திருமணம் செய்த விவகாரம் தொடர்பாக நடராஜர் கோயில் செயலாளர் ஹேம சபேச தீட்சிதர் கைது செய்யப்பட்டார். இந்த கைதிற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் எழுபதற்கும் மேற்பட்ட தீட்சிதர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது மறியலை கைவிட தீட்சிதர்கள் மறுத்ததைத் தொடர்ந்து அவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்து அழைத்துச் சென்றனர். தமிழகத்தில் பதினோரு புள்ளி மூன்று சதவீதம் பேர் மனசிதைவு நோயால் பாதிக்கப்பட்டு இருப்பதாக சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மனநல காப்பகத்தின் இயக்குநர் பூரணச்சந்திரா தெரிவித்துள்ளார். சென்னையில் பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார். நெல்லின் ஈரப்பதத்தை அதிகப்படுத்தும் வகையில் தஞ்சாவூரில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். நெல் ஈரப்பதத்தை இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனிடையே ஹைதராபாத் உணவுத்தர கட்டுப்பாட்டு பிரிவு துணை இயக்குநர், சென்னை உணவுத்தர கட்டுப்பாட்டு பிரிவு தொழில்நுட்ப அதிகாரி உள்ளிட்டோர் தஞ்சாவூர் வண்ணாரப்பேட்டையில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆய்வு செய்தனர்.
பரந்தூர் விமான நிலையம் போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக போராட்டக்குழு அறிவித்துள்ளது. சென்னையை அடுத்த பரந்தூரில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதிமூன்று கிராம மக்கள் தொடர்ச்சியாக எண்பது நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் ஏ வ வேலு தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நம்பிக்கை அளிப்பதால் போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். தீபாவளி பண்டிகையையொட்டி சென்னை தியாகராயா நகரில் பொருட்களை வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதேபோல் தீநகருக்கு அடுத்தபடியாக அதிக கடைகள் உள்ள குரோம்பேட்டையிலும் தீபாவளி பொருட்கள் வாங்க பொதுமக்கள் குவிந்தனர். இதனால் குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையையொட்டி தீநகர் முழுவதும் குற்றவாளிகளை மாறுவேடத்தில் போலீசார் கண்காணித்து வருவதாக சென்னை மாநகர காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். சென்னையில் கல்லூரி மாணவி சத்யபிரியா கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் சிபிசிஐடி போலீசார் விசாரணையை துவக்கியுள்ளனர். சிபிசிஐடி போலீசார் முதலில் பரங்கிமலை ரயில் நிலையத்தில் ஒரு மணி நேரம் விசாரணை நடத்தினர். அங்கு இருந்த இருபத்தி எட்டு கண்காணிப்பு கேமரா பதிவுகளையும் ஆய்வு செய்த அவர்கள் சம்பவம் நடந்தபோது பணியில் இருந்த ரயில்வே மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார், தென்னக ரயில்வே அதிகாரிகள், பணியாளர்கள் ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் குற்றவாளி சதீஷ் ஏற்கனவே தானும் தற்கொலை செய்ய நினைத்ததாக வாக்குமூலம் அளித்து இருந்த நிலையில் அவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீசார் கண்காணித்து வருகின்றனர். விசாரணைக்கு அழைத்து வரும் அனைவரையும் அடிப்பதை காவலர்கள் வழக்கமாக வைத்து இருந்ததாக சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கில் தலைமை காவலர் சாட்சியம் அளித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு தொடர்பாக ஒன்பது பேர் மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. வழக்கின் விசாரணையில் தலைமை காவலர் பியூலா செல்வகுமாரி நேரில் ஆஜராகி சாட்சியம் அளித்தபோது ஜெயராஜ் பெனிக்ஸ் போலவே விசாரணைக்கு அழைத்து வரும் அனைவரையும் அடிப்பதை காவலர்கள் வழக்கமாக வைத்து இருந்ததாக அவர் தெரிவித்தார். கேரளாவில் நரபலி சம்பவத்தில் பகவல் சிங் வீட்டிற்கு சிகிச்சைக்கு வந்த சினிமா நட்சத்திரங்களிடம் போலீசார் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். மேலும் நரபலி கொடுக்கப்பட்ட சம்பவத்தில் நான்கு வாரங்களுக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று கேரள தலைமைச் செயலாளர் மற்றும் டிஜிபி ஆகியோருக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்தசஷ்டி விழாவிற்கு மாலை அணிந்த பக்தர்கள் கோயிலில் தங்க அனுமதி இல்லை என்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் செந்தில்ராஜ் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கந்தசஷ்டி திருவிழா இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதுகுறித்த ஆலோசனைக்கு பின்பு செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் செந்தில் ராஜா, கந்தசஷ்டி விழாவையொட்டி முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் மாலை அணிந்து வரும் பக்தர்கள் கோயிலில் தங்க அனுமதி இல்லை என்றும் தெரிவித்தார். நெல்லையப்பர் கோயிலில் நடைபெற்று வரும் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழாவில் நான்காவது நாளில் ஸ்ரீ காந்திமதி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. ஆயிரங்கால் மண்டபத்தின் வெளிப்பிரகாரத்தில் உற்சவர்கள் விநாயகர், சண்டிகேஸ்வரி, ஸ்ரீ காந்திமதி அம்மாள் ஆகியோருக்கு பல்வேறு வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மேட்டூர் அணையில் இருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கன அடிக்கு மேல் நீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் அணையில் இருந்து திறந்துவிடப்படும் நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் கரையோர பகுதிகளில் வசிப்பவர்கள் தங்கள் உடைமைகளுடன் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அனைவரையும் உள்ளடக்கிய நிதி நடைமுறையை மேலும் வலுப்படுத்தும் மற்றொரு நடவடிக்கையாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை எழுபத்து ஐந்து டிஜிட்டல் வங்கி அலகுகளை காணொலி மூலம் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். நாட்டின் எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தை குறிக்கும் வகையில் எழுபத்தைந்து மாவட்டங்களில் எழுபத்தைந்து டிஜிட்டல் வங்கி அலகுகள் ஏற்படுத்தப்படும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மத்திய பட்ஜெட் உரையில் நிதியமைச்சர் அறிவித்திருந்தார். அதன்படி பிரதமர் மோடி இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் காரைக்காலில் மிக கனமழையும், நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் இலங்கை மகளிர் அணியை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டம் வென்றது. வங்கதேசத்தின் சில்ஹெட் நகரில் நடந்த இறுதிப் போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இலங்கை மகளிர் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தைந்து ரன்களை எடுத்தது. பின்னர் அறுபத்தாறு ரன்கள் என்ற சுலபமான இலக்கை நோக்கி ஆடிய இந்திய மகளிர் அணி இரண்டு விக்கெட்டை மட்டும் இழந்து ஒன்பதாவது ஓவரில் இலக்கை எட்டியது. இதன் மூலம் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி ஏழாவது முறையாக ஆசிய கோப்பையை கைப்பற்றி சாதனை படைத்து உள்ளது. ஆசிய கோப்பையை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். டுவிட்டரில் அவர், இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியின் திறமை நம் அனைவரையும் பெருமைப்படுத்துகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். எட்டாவது இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஆஸ்திரேலியாவில் இன்று தொடங்குகிறது. நவம்பர் பதிமூன்றாம் தேதி வரை ஏழு நகரங்களில் நடைபெறும் இந்த போட்டியில் மொத்தம் பதினாறு அணிகள் பங்கேற்கின்றன. இந்தியா, நடப்பு champion Australia, England, Pakistan, New Zealand, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம் ஆகிய அணிகள் நேரடியாக சூப்பர் டுவெல் சுற்றில் விளையாட உள்ளன. முதல் சுற்றில் எட்டு அணிகள் விளையாடுகின்றன. இன்றைய முதல் போட்டியில் இலங்கை, நமீபியா மற்றும் நெதர்லாந்து, ஐக்கிய அரபு அமீரக அணிகள் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். எழுபத்தைந்து டிஜிட்டல் வங்கி அலகுகளை இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி. நிதி நடைமுறையை வலுப்படுத்த மேலும் ஒரு நடவடிக்கை. மின்சார சட்டத்திருத்த மசோதாவை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும். மாநில எரிசக்தித்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் அமைச்சர் செந்தில் பாலாஜி வலியுறுத்தல். ஆவின் நிறுவனத்தின் ஆரஞ்சு பால் பாக்கெட் விற்பனை நிறுத்தப்படுவதாக வந்த தகவல் உண்மைக்கு புறம்பானது. அமைச்சர் நாசர் விளக்கம்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக எம் எல் ஏக்கள் கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இன்று மாலை நடைபெறுகிறது. ஆசிய கோப்பை மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி. ஆசிய கோப்பையை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பை போட்டிகள் இன்று தொடக்கம். முதல் சுற்றில் இலங்கை, நமீபியா மற்றும் நெதர்லாந்து, ஐக்கிய அரபு அமீரக அணிகள் மோதல். இத்துடன் Podcast செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.